நோன்பு பிடிப்பதற்கென்று ஒரு நீயத்து வைக்க வேண்டுமா? இதைத்தான் நானும் நீங்களும் படிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சகர் உணவு சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். சகர் உணவு சாப்பிட்டு காட்டினார்கள். சஹாபாக்களுக்கிட்ட வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சகருக்கும் தொழுகைக்கும் இடையில எவ்வளவு நேரம் இருக்கும் என்று கேட்ட பொழுது கத்ர ஹம்சீன ஆயா, என்ன 50 வசனங்கள் ஓதுகிற அளவுக்கு நேரம் இருக்கும். இந்த அளவுக்கு தெளிவாக சகருடைய உணவை பத்தி, சகருடைய நேரத்தை பத்தி, ரசூலுல்லாஹ் எப்படி சகர் செஞ்சாங்கன்றத பத்தி தெளிவா ஹதீஸ்ல வந்திருக்கு. எந்த அளவுக்கு வந்திருக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில நோன்பு பிடிப்பாங்களா அப்படின்னு கேட்டதற்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவா பதில் சொன்னாங்க. குளிப்பு கடமையான நிலையில் ரசூலுல்லாஹ் நோன்பை துவங்குவார்கள், தொழுகைக்காக குளிப்பார்கள். இந்த அளவுக்கு சகர் உணவை பத்தி தெளிவா வந்திருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய சகரை பத்தி தெளிவா வந்திருக்குது. ஆனால் எந்த ஒரு நபி மொழியிலையும் எந்த ஒரு ஹதீஸ்லையும் ரசூலுல்லாஹ் அவர்களோ அல்லது சஹாபாக்களுக்கோ நீங்க நோம்ப ஆரம்பிக்கிறண்டா இப்படித்தான் நீயத்து வைக்கணும் ரசூலுல்லாஹ் நீயத்து முறையொன்ற சொல்லி கொடுக்கல. எங்கட சமூகத்துல எது கட்டாயம்? நோன்பு செல்லுபடியாக வேண்டுமா? நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த நியத்து மறந்தாலும் நோன்பு ஆபத்துன்றுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு நியத்து முறையை சொல்லி கொடுத்தார்களா? இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்காத ஒன்றை நாங்கள் நோன்பு என்ற இபாதத்திலே கட்டாயப்படுத்தினால் இது பித்அத் என்ற குற்றத்தில் கொண்டு போய் சேர்க்குமா சேர்க்காதா? அன்பார்ந்தவர்களே, உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சமூகத்துல நீயத்து வைக்க தெரியாத பல பேர் இருக்கிறாங்க, சின்ன புள்ளகள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது இல்லையான்னு கேட்பாங்க. அன்பார்ந்தவர்களே, இப்படி ஒரு கேள்வி கேட்டு தன்னைத்தானே நியாயப்படுத்துகின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் இதை மாத்திரம் சிந்தித்து பாருங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியை திருமணம் முடிக்கும் பொழுது 6 வயது சின்ன புள்ள, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது 9 வயது சின்ன புள்ள. அல்லாஹ்ட தூதர் இரவு வாழ்க்கை, சகருணவு, இரவு தொழுகை அனைத்தையும் பாடம் படித்து தந்தவர்கள் ஆயிஷா நாயகி அவர்கள். அந்த ஆயிஷா நாயகி ஒரு நாளாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்க இப்படி ஒரு நியத்து முறையை சொல்லி தந்தாங்கன்னு ஒரு ஹதீஸ்ல பார்க்கலாமா? முடியல. அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்கள்ன்றவங்க யாரு? பெரும்பான்மையான சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தவங்க.
நாங்களாவது பிறப்பின் அடிப்படையில முஸ்லீம்கள். சஹாபாக்களுக்கு ரசூல்லா என்ன சொல்லியிருக்கணும்? இங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் இஸ்லாத்துக்கு வந்த ஆட்கள், உங்களுக்கெல்லாம் நீயத்து வச்சுக்கொள்ள இன்னும் தெரியா, வந்து உட்காருங்க நான் நீயத்து சொல்லித்தாரேன்னு ஒரு நாளாவது ரசூலா சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்துக்கு வந்த சஹாபாக்களுக்கு எத்தனையோ விடயங்களை படித்து கொடுத்தார்கள். ஆனா நோன்பு பிடிக்கிறதுக்கு நியத்து வைக்கிற முறையொன்ற ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கல. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தராத ஒரு முறையில நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபர்து ரமலான ஹாதிஹி சனத்தி என்று நியத்து வைத்தால் தான் நோன்பு செல்லுபடியாகும் என்று சொன்னால், அது நபிகளாருடைய மார்க்கத்திலே நோன்பு என்ற இபாதத்திலே ஒரு பித்அத்தை கூட்டிய குற்றத்திலே எங்களை ஆளாக்கிவிடும். அது எங்களுடைய நோன்பை பாழாக்கி விடலாம். இன்னொரு வாதம் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் ஷாஃபி மதுஹபுக்காரவங்க, எனவே ஷாஃபி மதுஹபுல இருக்குது நாங்க செய்வோம். அன்பார்ந்தவர்களே, இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களை நாங்கள் எங்களை விட மதிக்கிறோம். எங்களுக்கு இஸ்லாத்தை தெளிவாக எடுத்து சொல்லி தந்தவர்கள் அந்த இமாம், அவர்களை நாங்கள் புகழுகிறோம். ஷாஃபி இமாமுடைய சொந்த புத்தகம் உம்மு என்ற புத்தகம் இன்றைக்கும் உயிர் வாழுகிறது. ரிசாலா என்ற புத்தகம் இன்றைக்கும் உயிர் வாழுகிறது. அதை நாங்கள் மனதிருப்தியோடு இன்றைக்கும் வாசிக்கிறோம். அவர்களுடைய சொந்த புத்தகத்திலே நோன்பு பிடிப்பவர் இப்படி நியத்து வைக்க வேண்டும் என்கிற ஒரு வாசகத்தை காட்ட முடியுமா? முடியாது, முடியாது. அப்படித்தான் இருந்தாலும் ஷாஃபி இமாம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டு போனது என்ன? இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மதுஹபி. ஹதீஸ் சஹீஹாக வந்தால் அதுதான் என் ஸ்டைல்ண்டாங்க, நான் போற போக்குண்டாங்க, அதுதான் என் மதுஹபுண்டாங்க. ஹதீஸ் ஆதாரம் இல்லையா ஷாஃபி இமாம் எடுக்க மாட்டாங்க. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லிலோ ரசூலுல்லாஹ்வுடைய செயலிலோ ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரத்திலோ நோன்பு பிடிக்கிற ஒருவர் வாயினால் நியத்து சொல்லுகிற ஒரு முறையை ரசூலுல்லாஹ் காட்டித் தரவில்லை. எனவே ரசூலுல்லாஹ் காட்டித் தராத ஒன்றை நாங்களாக இபாதத்தில் கொண்டு வந்து நுழைவித்தால் அது எங்களுடைய இபாதத்தை பாழாக்கிவிடும் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் புரிந்து கொண்டு சுன்னத்தான அடிப்படையில் நோன்பு பிடிக்க பழக வேண்டும். நீயத்துண்டா என்ன சகோதரர்களே? நீயத்து சாதாரணமா சின்ன பிள்ளைக்கும் தெரியும். நல்ல நீயத்துல செய்யுங்கப்பான்னு ஒண்ணாங்க. அர்த்தம் என்ன? நல்ல எண்ணம். நீயத்துண்டா என்ன? எண்ணம். அது எதோட சம்பந்தப்பட்டது? உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் நீயத்து நல்லதா இருக்கணும். மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து அமல் செய்கிறாரோ, இதுதான் நியத்.
இதுதான் நியத். நான் பிடிக்கிற நோன்புக்கு எனக்கு நன்மை கிடைக்கணும், நான் அல்லாஹ்வுக்காக நோன்பு பிடிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்துல நோன்பு பிடிக்கிறது எண்ணம், இதுதான் நியத்துன்றது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இரவையில் நோன்பு பிடிக்க எண்ணம் கொள்ளவில்லையோ, எண்ணம் கொள்ளவில்லையோ அவர் நோன்பு பிடிக்கவில்லைன்றாங்க ரசூலுல்லாஹ். நியத்துண்டா என்ன தெரியுமா? எண்ணம் கொள்றது. இரவையில மனைவிய பார்த்து சொல்றீங்க, சகருக்கெனே 4 மணிக்கு எழுப்பிடுங்க, நோன்பு பிடிக்கணும் நாளைக்கு. இதுதான் நியத். உங்களோட உள்ளத்துல இருக்குது பாருங்க, 4 மணிக்கு எழும்பணும் உண்டு, இதுதான் நியத். மகரிபு தொழுது போட்டு நோம்பெல்லாம் திறந்து அப்படி முடிச்சிட்டு மனைவியோட மஷூரா பண்றீங்க, நாளைக்கு நோன்பு பிடிக்கணுமே, சஹருக்கு என்ன செய்யறேன்னு கேக்குறீங்க. அவ பதில் சொல்லுவா, சோறாக்குவோம், மீன் பொரிப்போம், இறைச்சி கொண்டு வாங்க. உள்ளத்தில் உள்ள நீயத்து நாளைக்கு நோன்பு பிடிக்கணும்னு, இதுதான் நீயத்துன்றது. நீங்க சஹர் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்கி நீங்க 7 மணிக்கு முழிப்பு வந்துச்சு, உங்களுக்கு நோம்ப கண்டினியூ பண்ணலுமா இல்லதா? தொடரலாம். நீங்க நவைத்து சொல்லவும் இல்ல, சௌமகதின்னு சொல்லவும் இல்ல, தூக்கம் வைத்து உங்களுக்கு, ஆனா உங்களுக்கு நோன்பை தொடரலாம். ஏன்? இரவையில உங்களோட உள்ளத்துக்கு என்ன வந்துட்டு நாளைக்கு நோன்பு பிடிக்கணும்னு வந்துச்சு. இதுதான் நீயத்துன்றது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் இதை எவ்வளவு அழகா தெளிவுபடுத்தினாங்கன்னு பாருங்க. நீயத்துண்டா என்னாண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் ஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா. ஒரு மனிதன் ஒரு நல்ல காரியத்தை செய்ய நினைக்கிறான், மன் ஹம்ம செய்ய நினைக்கிறான், ஆனா செய்யல. எப்படி ஐடியா உண்டு, ஐடியாண்டுவோமே, ஐடியா என்ன, நாளைக்கு 2 ஏழையை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு உள்ளம் சொல்லும், ஆனா இன்னும் செய்யல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் உள்ளத்தில் எண்ணம் கொள்ளும் பொழுதே செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான்டாங்க. அல்லாஹு அக்பர். உள்ளத்துல அல்லாஹ்வுக்காக செய்யணும்னு எண்ணம் வாரது. இன்றைக்கு ஒரு பயான் நிகழ்ச்சி இருக்குதுன்னு நேத்து ஜும்மா முந்தநாத்து ஜும்மாக்கு போற அறிவிச்சிருப்பாங்க. நீங்க உள்ளத்து பொஞ்சாதியோட போய் கலந்து கொள்ளணும், புள்ள குட்டியோட போய் கலந்து கொள்ளணும் உங்களோட உள்ளம் சொல்லிக்கும் பாருங்க. ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்ய நினைத்தால், வெள்ளிக்கிழமை நீங்க நினைச்சிருப்பீங்க அறிவிக்க போல, பொஞ்சாதி புள்ள குட்டியோட பயானுக்கு போகணும்னு, உங்களோட நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹ் கூலி தந்தாச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் உள்ளத்தில் நினைத்த பிரகாரம் செயலால் செய்தால் ஒன்றுக்கு 10 கிடைக்கும்டாங்க ரசூலுல்லாஹ். இப்ப விளங்குதா நியத்துண்டா என்னாண்டு? ஒரு செயலை செய்யறதுக்கு அல்லாஹ்வுக்காக செய்யறேன்னு நினைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நோன்புக்கு சொல்லப்படுகிற நவைத்து சௌமகதினும் சரி, தொழுகைக்கு சொல்லப்படுகிற உசல்லி சலாத்த துஹ்ரி அர்ப ரகாத்தினும் சரி, நபிகளார் காட்டித் தராதது, நபிகளார் காட்டித் தராத ஒரு அமலை ஒரு இபாதத்தில் கொண்டு வந்து நுழைவித்தால் அது அந்த அமலை பாழாக்கிவிடும், மறுமையில நன்மை இல்லாமல் கை சேதப்பட வேண்டி வரும் என்கிற எச்சரிக்கை செய்தியை புரிந்து கொண்டு ரமலானுடைய நோன்பை துவங்கவிருக்கிற நாங்கள் சுன்னத்தான அடிப்படையில் எங்களுடைய இபாதத்துக்களை செய்ய பழக வேண்டும் என்ற பாடத்தை இந்த செய்தியிலிருந்து நானும் நீங்களும் தெளிவாக விளங்கி.